அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று திரைத்துறை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அனைவருமே ஒரு பேரதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அனைவராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுபவர் திரு விஜயகாந்த் அவர்கள் இன்று காலமாகிவிட்டார். அவருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக அனைவராலும் போற்றப்படுபவர், அனைவராலும் நல் உள்ளம் என்று அழைக்கப்படுபவர் நம்ம வந்துட்டு அவரை இழந்திருக்கிறோம். அவங்க குடும்பத்துக்கும் அவரை சார்ந்தோருக்கும் நம் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இங்கே ஒரு நண்பர் ஒரு பதிவை கொடுத்திருக்காரு. ஒரு ரூல் சரியா இருக்க வேண்டும் என்றால் அதனுடைய பலன் மாறாமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது ரூலாக கருத முடியாது. இதற்கு இந்த ஆய்வு தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். இங்க பல முறை இதற்கு ஒரு பதில் நம்ம கொடுத்துருக்கிறோம். இது வந்து பங்கு சந்தை என்பது ஒரு ஆர்ட், அதாவது ஒரு கலை. எப்படி வேணாம், அப்ப அந்த கலையை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம். இங்க நீங்க ரூல் அப்படின்னு நீங்க கொடுத்துருக்கீங்க. இந்த ரூல் அப்படின்னாலே ஒரு கட்டமைப்பு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு இப்ப இராணுவ கட்டுப்பாடு அப்படின்னா ஒரு ரூல்னா அவங்களுக்கு அடிப்பணிந்து இதுதான் நடக்கணும், நடைபெறணும். அப்போ அதை பின்பற்றுனா பின்பற்றலைன்னா என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ ரூல் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை அவங்க கொடுத்துருவாங்க, அதன்படி நம்ம வந்து பின்தொடர வேண்டும். அதுதான் ரூல். இங்க பங்கு சந்தையில நீங்க பை மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல் கிடையாது. நீங்க செல் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல் கிடையாது. ஆப்ஷனுங்கிறது வந்துட்டு ஹெட்ஜுக்காக கொண்டு வரப்பட்டது. எல்லாரும் கண்டிப்பா ஹெட்ஜோட தான் பயணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல் கிடையாது. அப்போ நம்ம என்னன்னா இங்க ஒரு அனுமானம், இதை இப்படி செய்திருப்பார்கள், அதனை அப்படி செய்திருப்பார்கள் என்ற அனுமானத்தில், அதனாலதான் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படின்னு கொண்டு வரோம். நீங்க சொல்ற ஒரு ரூல் இது சரி அப்படின்னா நீங்க பங்கு சந்தையில நீங்க நினைச்சு பாருங்க, பையர் மட்டும் இருக்க போறதில்ல, செல்லர் மட்டும் இருக்க போறதில்ல. இப்ப பையிங் மார்க்கெட்ல கூட செல் அடிச்சு கூட ப்ராஃபிட் பண்ணுவாங்க, கீழே போற மார்க்கெட்ல கூட பை பண்ணி கூட ப்ராஃபிட் பண்ணுவாங்க. அப்போ இதுக்கு ஒரு ரூல் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில எதனை பயன்படுத்தினால் என்ன நடக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தெரிந்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் இப்ப நீங்க பண்ண போறீங்க. அப்போ இங்க ரூல்ஸ், அப்ப இதுதான் ரூல்ஸ் அப்படின்னா பங்கு சந்தையில யாரும் ரூல்ஸை பின்பற்றுவதற்கு இங்கு யாரும் என்எஸ்இ வந்துட்டு இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை அப்படிங்கிறதை முதலில் உணரணும். ஒரு பதிவு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பதிவுக்குண்டான தன்மையை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை பற்றி உங்களுக்கு உண்டான புரிதல் குறைவு அப்படிங்கிற மாதிரி தென்படுகிறது. நீங்கள் நீண்ட காலமாக கூட பங்கு சந்தையில் இருந்திருக்கலாம். அப்போ இதற்கு எதற்கு ஆய்வு அப்படின்னு ஒன்று கேட்கும்போது, அப்போது நீங்கள் இதுவரை நீங்கள் வந்து பங்கு சந்தையில் நீங்கள் எதை பின்பற்றுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு ஐயம் ஏற்படுகிறது. இந்த மாதிரி யாருமே நினைக்காதீங்க. பங்கு சந்தைங்கிறது ஒரு ஆர்ட், யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் அமையலாம் அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுக்கு இன்னைக்கு எக்ஸ்பைரி ஆப்ஷன் பையருக்கு வைத்த ஆப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் வரைபடம் பார்ப்பீங்க, ஆனால் வரைபடமே எப்படி அமைய போகுது அப்படின்னு முன்கூட்டியே தெரிந்திருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபின் நிஃப்டிக்கு நம்ம இதே விஷயத்த சொல்லியிருந்தோம், மந்த நிலையாக இருக்க வாய்ப்புன்னு. ஆனால் அதற்கு உண்டான ஃபீட்பேக் யாரும் கொடுக்கல. எவ்வளவு கடினமான விஷயத்தை எளிதாக சந்தை பார்க்கும் விதத்தை மாற்றக்கூடிய வாய்ப்புக்கு நம்ம காணொலி பதிவேற்றம் செய்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் உங்களுடைய ஆதரவு பின்தாங்கி இருக்கு அப்படிங்கிறதை உணருங்கள். அதாவது தினமும் ஆயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா நீங்க எப்பவுமே ஆப்ஷன்ல வந்துட்டு ஜெயிச்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, அப்போ ஒரு ஜிம்மிக் வேட்ஸ், அதாவது கிமிக்ஸ் வேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது உங்களை வந்துட்டு ஈர்க்கக்கூடிய வார்த்தைகளுக்கு அடிபணிந்து நீங்க போய் பார்க்கறீங்க. ஆனா இப்படித்தான் பார்க்க வேண்டும் என்று நம்ம சொன்னோம்னா அதற்கு வாய்ப்புகள் குறைவாக நீங்க பார்க்குறீங்க. ஆதரவு அப்படிங்கிறது அப்படி இருக்கக்கூடாது. அதனால் சந்தை நீங்கள் உணர்ந்து வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பாக மாற்றுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்துட்டு இருந்தாங்களோ, ஆப்ஷன் செயின்ல பார்த்துட்டு இருந்தாங்களோ அவர்களுக்கு இன்னைக்கு சந்தை எப்படி இருந்திருக்க வாய்ப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஃபீட்பேக்காக அதை பதிவு பண்ணுங்க. இதனை பற்றி முழு விளக்கம் நம்ம காலையில காணொலி, ஏன்னா நீங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதை பார்த்து விட்டு நம்ம காணொலியில் அதற்கப்புறம் விளக்கங்கள் நம்ம அளிக்கலாம். அப்புறம் காலையில பதிவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், எதற்காக குளிக்கிறோம் அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படிங்கிற மாதிரி கூட தோன்றலாம். ஆனால் நிறைய பேர் இதற்கு பதில் ஆதரவு அளித்து பதில் கொடுத்துருக்கீங்க, சிலர் வந்து கடந்து போயிருக்கீங்க. ஆனால் பதில் அளித்தவர்களுக்கு உண்டான மதிப்பை நம்ம கொடுக்கணும். பதில் அளித்த ஃபீட்பேக் பதிவு பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதாவது நம்ம வந்து உடம்பு உடலில் இருக்கும் அழுக்குகளை நீக்குவதற்காக குளிக்கிறோம் என்று யாரெல்லாம் நினைக்கிறோமோ அது வந்துட்டு தவறு. அதுவும் ஒரு காரணம் தான் தவிர அது முக்கிய காரணம் கிடையாது. நம்ம உடலுடைய உஷ்ணத்தை கட்டுப்படுத்துவதற்காக, அதற்கு போக நம்மளுடைய தோலில் இருக்கும் துளைகளில் வியர்வை வந்து அடைத்திருக்கும். அப்போ அதையெல்லாம் நீக்குவதற்காக ரெண்டு மூணு பேர் அது பதில் கொடுத்துருந்தீங்க. இது போக நிறைய பதில் இருக்கலாம். ஆனால் முக்கியமாக நம்ம தெரிந்து இருக்க வேண்டியது வந்துட்டு நம்மளுடைய உடலுடைய உஷ்ணத்தை சமநிலை செய்வதற்காக. அதுக்கப்புறம் ஒன்று கேட்டிருந்தேன், குளித்த பின் நீர்க்குமிழிகளாக அங்கங்கே இருக்கும், அது என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். அதற்கு யாரும் பதில் கொடுக்கல. ஆனால் நிறைய பேர் நினைக்கக்கூடிய வாய்ப்பு நீர் அப்படின்னு தான் இருக்கலாம். ஆனால் அது கிடையாது. குளித்த பின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீர்க்குமிழிகள் அங்கங்கே இருக்கும், அது நம்மளுடைய வியர்வை அப்படிங்கிறதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்களா அப்படின்னு தெரியல. ஆனால் அடுத்த முறை அதனை பாருங்கள். நம்ம வந்துட்டு உடனே குளித்த உடனே துடைப்பதற்காகத்தான் பார்ப்போம். ஆனால் அங்கங்கே சிறு நீர்க்குமிழிகளாட்ட இருக்கும், அது வந்து நீர் கிடையாது, அது நம்மளுடைய வியர்வை என்பதை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நேற்றைய தினம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு அதிகமாக இருந்தது, புட் சைடு வந்து குறைவாக இருந்தது. இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா கேப் அப் நடந்திருக்கு. நேற்றைக்கு முந்தைய நாள் அதுவும் அதே மாதிரி தான் இருந்தது, சந்தை அப்படித்தான் இருந்தது. அப்போ இன்னைக்கு லைஃப் டைம் ஹை, இன்னைக்கு வந்தது லைஃப் டைம் ஹையாக நம்மளுக்கு இருந்திருக்கு. அப்போது நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுமே லைஃப் டைம் ஹை. அப்போது கான்ட்ராக்டோட இறுதி நாள் அன்று நம்மளுக்கு வந்து இந்த வருடத்தின் இறுதி கான்ட்ராக்ட் முடிகிறது தான் லாஸ்ட் நம்மளுக்கு க்ளோசிங். நம்மளுக்கு வந்துட்டு இயர் இயர்லி க்ளோசிங் கிடையாது. இயர்லி க்ளோசிங் நம்மளுக்கு முப்பது டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி தான் இயர்லி க்ளோசிங். ஆனால் இது வந்து இந்த வருடத்தின் இறுதி கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி நம்ம எடுத்துக்கலாம். இதில் லைஃப் டைம் ஹையை நம்ம டச் பண்ணியிருக்கிறோம், இருந்தால் சிறப்பு தான். ஆனால் அதை கொண்டாடக்கூடிய வாய்ப்பு பெரிதாக இல்லை. ஏனென்றால் ரேஞ்ச் அதுவும் குறைவு. இருபத்தொன்று எட்நூற்றி ஒன்று இருபத்தொன்று அறுநூத்தி எழுபத்தெட்டுனா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி மூணு புள்ளிகள் தான் இருந்திருக்கு. அதுவும் சைடுவே அதிகமாக இருந்து அந்த சைடுவேக்கு அதிகம் என்ன அப்படிங்கிற காரணம் நீங்கள் ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அதை தான் ஃபீட்பேக்காக கொடுக்க சொல்லியிருக்கோம். அடுத்து நிஃப்டி பேங்க் அது ஒரு முந்நூறு புள்ளி தான். அதாவது லைஃப் ஹையை கட் பண்ணும்போது அதற்குண்டான சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிகிறது. அடுத்த எக்ஸ்பெரி அடுத்த கான்ட்ராக்டை நம்ம அடுத்த வீக்கோட அடுத்த வாரத்தோட எக்ஸ்பெரி நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி நான்கு. இப்போ நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரம் கால் இருபத்தி ஒன்று எழுநூறு புட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வைடு ஸ்ட்ராங்கல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த வைடு ஸ்ட்ராங்கலுடைய நடுநிலை புள்ளி அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி ஒன்று எட்நூத்தி ஐம்பது. அப்போது முதலில் நம்ம இந்த ரெண்டு பார்த்துக்கலாம், இருபத்தி ஒன்று எழுநூறும் இருபத்தி இரண்டாயிரமும். அப்போ நடுநிலை புள்ளினா இருபத்தி ஒன்று எட்நூத்தி ஐம்பது.
அப்போது இருபத்தி இரண்டாயிரம் காலுடைய ஹை நூற்றி பதினைந்து ரூபாய் அப்படின்னா இருபத்தி இரண்டு நூற்றி பதினைந்து, இருபத்தி ஒன்று எழுநூறு புட் நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பது. அப்போ இந்த எல்லைகள் நம்மளுக்கு இருக்குது. இப்போ நம்ம இருபத்தொன்று எட்நூற்றம்பதை பற்றி பார்க்க போகிறோம். இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது இதனுடைய காலுடைய ஹை நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய். அப்போ இரநூறு ரூபாய் அப்படின்னு வைத்து கொண்டாலும் கூட இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது, அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரும். அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றம்பது இரநூத்தி இருபது ரூபாய், அப்போது இருபத்தி ஒன்று அறநூற்றி முப்பது இதுதான் ஜோனாக இருக்கும் இருபத்தி ஒன்று எட்நூற்றம்பது. அப்போ இதனுடைய க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றம்பது நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. அப்போது நூற்றி ஐம்பதுன்னு எடுத்துட்டாலும் கூட இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வரும். இருபத்தி ஒன்று எட்நூற்றம்பது புட் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா நூற்றி எண்பது ரூபாய்ன்னு எடுத்துட்டாலும் கூட இருபத்தி ஒன்று அறநூற்றி எழுபது அப்படிங்கிற இடம் வரும். அப்போ இந்த ஜோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் செயின் நம்ம வந்து எக்ஸ்பைரி ஜனவரி எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி சமநிலையில் தான் இருக்குது. பாருங்கள், இருபத்தி ஒன்று எட்நூறு நம்மளுக்கு மார்க்கெட் இல்லை, இருபத்தொன்று எட்நூறில் முடியல. இருபத்தொன்று எட்நூறு காலுடைய விலை புட்டை விட அதிகமாக இருக்கிறது. காரணம் என்னென்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான பிரீமியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதை இதில் உணரலாம். அடுத்தது அது ஏன் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இப்படி இருந்தால் எப்படி ஏ சந்தை எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு போகணும். இப்போ ஜனவரி ஃபியூச்சர் வந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பதில் வணிகம் முடிச்சிருக்கிறாங்க. அப்போது நம்மளுக்கு இப்போ ப்ரீமியம் பார்த்தா நூற்றி ஐம்பது புள்ளிகள் ப்ரீமியம். அதே மாதிரி பாருங்கள், ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் நடக்கும் அப்படிங்கிறத நான் முதலே சொல்லியிருக்கிறோம். அப்போ இதெல்லாம் நீங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டும். இதெல்லாம் வரைபடத்தில் உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அப்போது பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட அடுத்த எக்ஸ்பைரி அட்டவணை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஆனால் வைடு ஸ்ட்ராங்கல் இருக்குது அப்படின்னா சந்தை வந்து மூவ்மெண்ட் பெரிதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ ஜனவரி மூணு இது நாற்பத்தெட்டு ஐநூறு கால் ஐநூறு புட்டு ஒரு ஸ்ட்ராடல் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ராடலுக்கு அப்புறம் ஒரு நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கல் கொடுத்துருக்காங்க. அதாவது நாற்பத்தெட்டு ஐநூறை மையமாக வைத்து நாற்பத்தி ஒன்பதனாயிரம் காலும் நாற்பத்தி எட்டாயிரம் புட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு வைடு ஸ்ட்ராங்கல் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஆயிரம் புள்ளிகளோட மொமெண்டம். அப்போ நாற்பத்தெட்டு ஐநூறு புட்டு நானூற்றி நானூற்றம்பதுனே வச்சுக்கலாம். அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐம்பதும் நாற்பத்தெட்டு ஐநூறு கால் நம்மளுக்கு அறநூறு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி நூறும் இம்பேக்டடாக இருக்கும். இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபாரம் இப்போ இருக்கணும். அடுத்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ இம்ப்ளைடு வாலிட்டி இன்னும் மதிப்பு இப்போ கொடுக்கல. இப்போ பார்க்க போனால் இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிந்திருக்கணும். இப்போது பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பைரி எப்படி இருக்குது? நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு. இப்போ நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி கால் அண்டு புட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலைகள் ஐநூறு கால் தான் அதிகமாக இருக்குது. இம்ப்ளைடு வாலிட்டி என்ன எதனாலன்னு தெரியல. இது நாளை தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் இங்கே கண்டிப்பாக மதிப்பு இருக்கணும். ஆனால் அந்த மதிப்பு இப்போதைக்கு கொடுக்கல. ஆனால் நம்ம பதிவு கண்டிப்பாக இருக்கும். மந்த்லி கான்ட்ராக்டில் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் இருக்கா அப்படிங்கிறதை பார்க்கலாம். அடுத்த மாதம் ஜனவரி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்னோட பதிவுலையும் பதிவுகள் இல்லை. சரி, நாளை தினம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.